Praise the Lord. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய கிருபையில எல்லாம் நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். தேவரீ, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் நம்ம வாழ்க்கையில தடைப்படாதுங்க. ஆமாங்க, எந்த சூழ்நிலையில யோபு இந்த வார்த்தையை சொன்னார் தெரியுமா? எல்லாவற்றையும் இழந்த போதிலும் யோபு என்ன பண்ணல, விசுவாசத்தை நம்பிக்கையை இழக்கவே இல்லைங்க. அந்த சூழ்நிலையில தாங்க, எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில தான் இந்த வார்த்தையை சொல்றார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆமாங்க, யோபுவை எத்தனையோ பேர் அற்பமா பார்த்தாங்க. சொந்த மனைவியே அவர் எவ்வளோ வார்த்தைகளால இகழ்ந்தனா இகழ்ந்தா, தேவனை தூஷித்து உன் ஜீவனை விட்டுறன்லாம் சொன்னா. எவ்வளோ காரியங்கள், பிள்ளைகளை இழந்தார், ஆஸ்தி அந்தஸ்தை இழந்தார், மிருக ஜீவன்களை இழந்தார். எல்லாவற்றையும் இழந்த போதிலும் யோபுக்குள்ள என்ன இருந்துச்சு தெரியுமா? நம்பிக்கைங்க. தேவன் மேல வச்சிருந்த நம்பிக்கையை அவர் ஒரு நாளும் இழந்து போகவே இல்லை. அந்த விசுவாசத்தை அவர் இழந்து போகவே இல்லைங்க. நம்மளும் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில, ஆபத்தான வேளையில இந்த நம்பிக்கையை நம்ம இழந்து போகக்கூடாதுங்க. அதை தான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற. இந்த யோபுவை போல ஒரு உத்தமன் இல்லைன்னு வேதம் சொல்கிறது. நாமளும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இந்த பைபிள்ல முதல் அதிகாரத்துல யோபுல ஒண்ணாம் அதிகாரத்தை நம்ம வாசிச்சிருக்கிறோம். அவரை போல உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற அந்த யோபுவை போல ஒருவனும் இல்லைன்னு தேவனே அவனை குறித்து சாட்சி சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட அந்த யோபுக்கே அப்படிப்பட்ட சோதனை வந்துச்சுங்க. யாராலையும் தாங்க முடியாத ஒரு சோதனைங்க. எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். நம்ம கூட நினைப்போம், யோபு போலலாம் நம்மளால இவ்வளோ வேதனையை தாங்கியிருக்க முடியுமா அப்படிலாம் நம்ம நினைச்சு பார்ப்போம். ஏன்னா அப்பேற்பட்ட காரியங்களை, பிள்ளைகளை இழக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயங்க. ஒரு மனுஷன் எல்லாத்தையும் இழந்துருவான், ஆனா தான் சரீரத்திலையும் அதையும் விடலைங்க பிசாசு. என்ன சொல்றான் பாருங்க, நீங்க எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டா அவன் ஒண்ணும் பண்ண மாட்டான், நீங்க அவன் சரீரத்துல கையை வச்சு பாருங்க, அப்போ உங்களை தூஷிப்பான்னு சொல்லி சவால் விடுகிறான். அந்த சவாலையும் கர்த்தர் என்ன பண்றாரு, சரி போ, உன்னுடைய உனக்கு நான் அனுமதி கொடுக்குறேன்னு அந்த யோபுவை சோதிக்கும்படியா அனுப்புறார். ஆனாலும் பாருங்களேன், யோபு தான் உதட்டளவு கூட பாவம் செய்யலைங்க. உதட்டளவுனா எவ்வளோ, நம்ம கூட ஆண்டவர் எதுவுமே நன்மை செய்யலைன்னா எவ்வளோ ஆண்டவர் திட்டுவோம், பேசுவோம். ஆண்டவர் இருக்காரா, என்னை பார்க்குறாரா, என் கண்ணீர் அவருக்கு தெரியுதா அப்படிலாம் நம்ம எவ்வளோ ஆண்டவரை பேசுகிறோம். ஆனால் யோபு உதட்டளவு கூட பாவம் செய்யவே இல்லையாங்க. அதை தாங்க தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாரு. எந்த சூழ்நிலையிலும் நம்ம விசுவாசத்தை இழந்து போகக்கூடாது. இந்த யோபு தான் சரீரத்தில் ஒரு பலவீனம் வந்த போதிலும் இந்த விசுவாசத்தை இழந்து போகவே இல்லைங்க, இந்த நம்பிக்கையை இழந்து போகவே இல்லைங்க. அதை தாங்க நம்ம இடத்துலையும் கர்த்தர் எதிர்பார்க்குறார். எல்லா சூழ்நிலையிலும் நீங்களும் தேவன் பேரில் விசுவாசமாக இருங்க, தேவன் பேரில் நம்பிக்கையாக இருங்க. அந்த நம்பிக்கை உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாதுங்க. இந்த யோபு பாருங்க, அடுத்து யோபு கிட்ட நம்ம வந்தோன்னா இந்த சூழ்நிலையில எல்லா வார்த்தையும் பேசினதுக்கப்புறம் அவர் சொன்ன வார்த்தை கடைசியாக நம்ம படிச்ச தேவரீ நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், இந்த வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் யோபுவோட வாழ்க்கையில நன்மைகள் நடக்க ஆரம்பிக்குது. அதை விசுவாசிக்கிறார். அப்படி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தேவன் அவருக்கு கொடுத்தார், உங்களுக்கும் கொடுப்பார். God bless you.